வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த வணக்கம் நண்பர்களே வாழ்க வளமுடன் என்று சொல்லும் இந்த வாக்கியம் இன்று பொருந்தாது. ஏன்னா இன்றைக்கி உலக நல்ல நண்பர்கள் தினம், எட்டாம் தேதி ஜூன் மாதம் வருட வருடம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வருடம் நல்ல நண்பர்கள் தினத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லணுங்கிறதுக்காக இந்த நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு நேரடியான சந்திப்பு. சரி, இப்போ நல்ல நட்பை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க என்ன, எனக்கு நிறைய பதிவுகள் எனக்கு வந்தது. அதில் ஒரு மூணு பதிவுகள் உங்களுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். அதை பற்றி இப்போ பேசுவோம். முகங்கள் தேவையில்லை, முகவரி தேவையில்லை, தொலைவில் இருந்தாலும் மறந்ததும் இல்லை நம் நட்பை என்று ஒரு பதிவு கொஞ்சம் இம்ப்ரெசிவாக இருந்தது. இன்னொரு பதிவு, தோள் சாய ஒரு நண்பன் கிடைத்தால் அதுவும் தாய்மடி தான். இது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. இன்னொரு பதிவு, ஆறுதல் சொல்ல தோழி இருந்தால் அழுவது கூட ஆனந்தம் உண்டு. ஆ அதாவது ஆறுதல் சொல்ல தோழி இருந்தால் அழு அழுவதில் கூட ஆனந்தம் உண்டு என்று ஒரு பதிவு. இது இந்த மூணாவது பதிவு ஆனந்தம் உண்டு என்கிற அந்த வரி வந்து எனக்கு பின்னோக்கி சில சிந்தனைகள். இன்றைக்கி டூ கே கிட்ஸாக இருக்கிற இளைஞர்கள் இளைஞிகள் பார்க்கக்கூடியது இந்தியன் டூ எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், அடுத்த மாதம் ரிலீஸ்ன்ட்டு. இந்தியன் ஒன் பார்த்த நாங்கள், ரசித்த நாங்கள், அதில் ஒரு வரியை ரொம்ப ரசிப்பேன் நான் அடிக்கடி, அந்த பாட்டை அடிக்கடி கேட்பேன். உன் கண்ணால் பிறர் கழுதால் கண்ணீரும் ஆனந்தமே என்று ஒரு வைரமுத்தோட வரி இருக்கும். உன் கண்ணால் பிறர் கழுதால் கண்ணீரும் ஆனந்தமே சொல்லிட்டு அந்த வரிகள் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கும். அதாவது நம்ம சக மனிதனுக்காக வருத்தப்படும் போது அந்த வருத்தம் கூட நல்ல வருத்தம்னு சொல்லும் போது, அதனால் நட்புங்கிறதுலேயும் நல்ல நட்பு ரெண்டு இருக்கிறதையும் அதுக்கு இன்றைக்கி ஒரு தினம் கொண்டாடுறதையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் எனக்கு. இன்றைக்கி இதில் கூடுதல் சந்தோஷமாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறது, இன்று நம்ம வீடியோ, அதாவது என்னோடய யூடியூப் சேனலில் ஒரு மூவாயிரத்தி முந்நூறு வீடியோ இருக்குதுன்னா அதில் ரெண்டாயிரம் வீடியோ பண்ண ஒரு இளைஞர் இருக்கிறாரு. அந்த இளைஞர் சாம்பமூர்த்தி ஐயா அவர்கள் இன்று எழுபதாவது பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. என்னோடய நட்பு வட்டம் என்ன பார்த்தா அது என்னோட பத்து இருபது வயது குறைந்தவர்களும் உண்டு, என் சம வயதினரும் உண்டு, என்னோட பத்து இருபது வயது அதிகமானவங்களும் உண்டு. ஸோ எல்லா வயதினரும் கூட எனக்கு நட்பு உண்டு. எல்லா மட்டங்களையும் மேல் மட்டத்தில் கீழ் மட்டத்தில் ரொம்ப ரொம்ப லோ லேபராக இருக்கிறவங்க கூட நான் நட்போடு இருப்பேன் அவங்க கூடயும். ஸோ எனக்கு அது தனி இன்ட்ரெஸ்ட். ஓகே, ஸோ இப்போ இந்த நட்புங்கிறதுக்கு சாம்பமூர்த்தி ஐயா பற்றி சொல்லணும்னா, என்ன பல பேர் கூட இணைத்தது இன்றும் நட்புங்கிற ஒரு நூலிழையில் கட்டப்பட்டிருக்கிறது மருத்துவங்கிற ஒரு விஷயம். அந்த மருத்துவங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி அவங்களும் வந்தாங்க, நானும் போனேன். ரெண்டு பேரும் இணை இடம் வந்தது, இணைந்தோம். ஸோ அப்போ அதில் நல்ல நட்பு என்ன பார்க்கும்போது அப்படி இணைந்த பல பேர் பறந்து போயிட்டாங்க. ஆனால் இன்னும் அந்த நட்போட அதே என்னைக்கு என்னை பார்த்தாரோ அதே ரிதத்தில் இருக்கிறவர் அது என்ன, அது சாம்பமூர்த்தி ஐயா. இன்னும் உங்களுக்கு சொல்லணும்னா என்னோட பயணங்கள் எல்லா இடத்துலையும் அவர் இருப்பார். நான் எங்கே போகிறேனோ அங்கே இருப்பார். நான் வெளிநாட்டுக்கு போனேன், அங்கேயும் வந்தார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தீவிர தீவிரவாதின்னு சொல்லலாம் நட்பில். பாண்டிச்சேரிக்கு வந்தால் சந்திக்காமல் செல்ல மாட்டார், அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அவரோட உதவும் குணம் பிறருக்கு நான் பார்த்துருக்குறேன். நிறைய தடவை அவரை நான் கடிந்து கொண்டதும் உண்டு. என்ன சார் இப்படி செலவு பண்ணிகிட்ருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது அவர் சார் இருக்கிற வரைக்கும் கொடுப்போம் சார் அப்படி அசால்ட்டாக சொல்லுவார். அந்த நல்ல மனசு. அவர் இப்போ செஞ்சிகிட்டு இருக்கிற ஒர்க்கு, அதாவது ரிட்டையர்ட் ஆனோம் அவ்வளோதான் முடிஞ்சது நம்ம லைஃப்னு பல பேர் இருக்கும்போது பல பேருக்குள்ள பல தாக்கங்களை உருவாக்கக்கூடிய செயலை செஞ்சிட்ருக்கிறார் அவர். அவரோட கண்டினியூஸ் எஃபர்ட், அதாவது ஒரு வாரம் கூட அவர் சும்மா இருந்தார், ரெஸ்ட் எடுத்தாருன்னு சொல்ல முடியாது. நான்லாம் அடிக்கடி சொல்கிறது அவரை, சார் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுங்கள், இதெல்லாம் வேணாம், கொஞ்சம் வேறு மாதிரி இருங்க. என்ன இல்லை, இருக்கிற வரைக்கும் ஏதாவது செய்யணுங்கிற அந்த துடிப்பு, அந்த துடிப்பு தான் அவருக்கு இன்றைக்கி எழுபதாவது பிறந்த நாளில் துடிப்பான ஒரு இளைஞராக வச்சுருக்குது. நம்ம யூடியூபுக்கு அவர் யூடியூப் இது வீடியோ பண்ண வந்ததே ஒரு இன்சிடென்ட் சொல்லலாம். என்னோடய பேரன் பிறந்து பேர் வைக்கும் விழாவுக்கு அவர் வந்திருந்தார் சென்னையிலேருந்து. ஒரு ரெண்டு மணி லஞ்ச் ப்ரோக்ராமில் ரெண்டு மணிக்கு முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போனார். ஒரு த்ரீ ஓ கிளாக் எனக்கு ஒரு வீடியோ அனுப்புனார். அது அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷனில் எடுத்த ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி ஒரு வீடியோ. நான் கேட்டேன், சார் உங்களுக்கு தெரியுமா வீடியோ பண்ணுறதுக்கு? ஆமாம் தெரியும் சார் என்னாரு. அப்போ வாங்க சார் நம்ம எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பண்ண ஆரம்பித்து இப்போ ரெண்டாயிரம் வீடியோ பண்ணியிருக்கிறோம். ஸோ அவரோட ஒர்க் அந்த மற்றவர்களுக்காக, வருங்காலத்தினருக்காக, எதிர்கால சந்ததிக்காக நம்ம செய்கிற வேலை என்ன நினச்சி அவர் செய்கிறது. நானும் அப்படி தான் செஞ்சிட்ருக்கிறேன். ஏன்னா சமகாலத்தில் பரபரப்பு உண்டாக்கணுங்கிற எய்மில் எந்த வீடியோவும் போடுறதில்ல. முட்டி வலியா ன்னு சொல்லி கேட்டு மருந்தெல்லாம் போடுறதில்ல. ஒரு பொதுவான அறிவை கொண்டு போய் சேர்க்கணும், நமக்கு தெரிந்ததை மற்றவங்களுக்கு சொல்லணும். எதிர்கால சந்ததிகள் சில விஷயங்கள் மறந்து போயிடுவாங்க, மறந்து போகிற நூல் வாசிக்கும் பழக்கம் போயிட்டே இருக்குது. அதனால் நம்ம இப்போ இருக்கிற மீடியாவில் சொல்லி வைப்போம்ங்கிறது தான் என்னோடய எய்ம். அதுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறவர் நண்பர் சாம்பமூர்த்தி ஐயா அவர்கள். இன்றைக்கி நீங்கள் அவரை மானசீகமாக நினச்சி கண்டிப்பாக வாழ்த்தணும். இந்த வீடியோ பார்க்கும் போதெல்லாம் அவரை வாழ்த்துங்க. அவர் நீடோழி வாழ வேண்டும், நிறைவாக வாழ வேண்டும், குறையாத ஆரோக்கியத்துடன் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும். அவரோட குடும்பம் நல்லபடியாக இருக்கணும், வாழ்க வளமுடன். ஸோ அவங்களோட பிள்ளைகள் நல்லா இருக்கணும், வாழ்க வளமுடன். அவரோட தொண்டும் மேல்மேலும் சிறக்க வேண்டும், வாழ்க வளமுடன். அதே நேரத்தில் அவரு கிட்ட இன்னும் பொய்யா நட்பு பாராட்டிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் விலகுங்க. அவருக்கு எது பொய் எது மெய் என்ன எனக்கு ரெண்டாயிரத்தி இருபது உணர்த்தின மாதிரி அவருக்கு உணர்த்தக்கூடிய சூழ்நிலை வந்துடக்கூடாது. ஸோ அதனால் நல்ல நட்பு மட்டும் அவருக்கு கிடைப்பதற்கு இன்றைய பிறந்த நாளில், அவரோட எழுபதாவது பிறந்த நாளில் வாழ்த்துகிறேன். நட்பு தொடர வேண்டும். இந்த மாதிரியான நல்ல நட்பு எந்த காலத்துலேயும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் உங்களுக்கும் நல்ல நட்பை தேடுங்க. நல்ல நட்பு கிடைத்து விட்டால் கண்டிப்பாக விட்றாதீங்க. ஏன்னா ஐயா மாதிரி ஒரு ஆள் நீங்கள்லாம் கொடுத்து வச்சுருக்கணும் பார்க்குறதுக்கு. அவர் கூட பழகினவங்களுக்கு தெரியும் அவரை பற்றி. ஸோ மனிதனின் நிறை குறைகள் எது இருந்தாலும் அந்த கொடுக்கும் குணம் இருந்தால் போதும், கெடுக்கும் குணம் இல்லாமல் இருந்தால் போதும், எல்லாரும் நல்லா இருக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன, வாழும் எழுபது வயதை கடந்தும் வாலிபராக இயங்கிக் கொண்டிருக்கும் நம்ம சாம்பமூர்த்தி ஐயா நம்ம யூடியூப் சேனலோட தூணுன்னு சொல்லலாம். இப்போ பலரின் உழைப்பு தான் இந்த யூடியூப் சேனல். அதில் ஒரு பாதிக்கு மேலே வந்து சிங்கிளாக ஒரு சிங்கமாக இந்த யூடியூப் சேனலை இழுத்து கொண்டு முன்னோக்கி சென்று கொண்டு இருக்கிற ஒரு வேலையை அவர் செஞ்சிட்ருக்கிறாரு. அவர் நல்லா இருக்கணும், வாழ்க வளமுடன்.